உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Chennai Amirtha Institute of Hotel Management, இதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பதினாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கல்லூரி தொடங்கினாங்க. அதில் கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரத்துக்கும் அதிகமானோர் ஹோட்டல் துறை சார்ந்த வேலைகள்லாம் இருக்காங்க. இப்போ அவங்க சென்னை அமிர்தா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சர்வதேச விமான கல்லூரியையும் வந்து தொடங்கியிருக்காங்க. அண்ணா சாலையில் நாற்பதாயிரம் சதுரடி பரப்பளவில் இந்த கல்லூரி வந்து அமைஞ்சிருக்கு. இதில் பிஎஸ்சி ஏவியேஷன், அப்புறம் B B A airlines and airport management, இந்த ரெண்டு கோர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதை தாண்டி இதை அடிப்படையாக வச்சு சில மூணு ஒரு டிப்ளமோ கோர்சஸும் இருக்கு. ஸோ அதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க சென்னை அமிர்தா.
ஆமா, டென்த்து பிளஸ் டூ இல்லை எந்த கோர்ஸ் நீங்க படிச்சிருந்தாலும் இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி தாராளமா படிக்கலாம். Advanced cabin crew training, ground staff training, communication and personality development போன்ற எல்லாமே சொல்லித்தராங்க. அமிர்தாவுடைய நிறுவனர் பூமிநாதன் என்ன சொல்றாருன்னா, எப்பயுமே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி இந்த ஏர்லைன் மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி எப்பயுமே வேகன்சி இருந்துகிட்டே இருக்கு, நீங்க தாராளமா எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
நீங்க ஏவியேஷன் கோர்ஸ் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அமிர்தா தான் ரைட் சாய்ஸ்.
ம் புலவரே கீழே வாங்க, என்ன பண்றீங்க? கீழே வாங்க புலவரே. ஆத்தாடி, மேலே இருந்திருக்கான் போலயே. புலவரே என்னாச்சு உங்களுக்கு, இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
நான் யாருன்னு தெரியுதா?
யாரு புலவர் தானே?
எங்கேருந்து வந்தேன்?
மேல இருந்து.
நான் வந்து மக்கா அவதார்,
ம் அக்கா அவதாரா?
Avatar G,
Avatar ஆங்கில படமாச்சே, என்ன ஜி சொல்றீங்க?
அகம் பிரம்மாஷ்மி.
சரி உட்காருங்க உட்காருங்க, ஒன்றும் நான் பதட்டப்படாதீங்க, உங்களுக்கு ஏதோ ஆயிப்போச்சு, சைக்காட்ரிஸ்ட்டுக்கு போடுறேன்.
I'm not biological man.
Biological இல்லையா? இருங்க இருங்க.
You know the chemistry?
Yes, history.
Call him doctor.
Ring ring ring.
Hello, சொல்லுங்க
Hello doctor. டாக்டர், இங்க ஒருத்தர் கடவுள்னு சொல்லி குதிச்சுக்கிட்டு இருக்காரு டாக்டர்.
சார். நான் அவங்கள நேர்ல பார்த்தா சார் சொல்ல முடியும், போன்ல ட்ரீட்மெண்ட் சொல்ல முடியாது.
டாக்டர் நீங்க அவரை பார்த்திருப்பீங்க டாக்டர், நீங்க மட்டும் இல்ல டாக்டர்.
பார்த்துருக்கேண்ணா,
ஆமா டாக்டர், இந்த எல்லாருமே பார்த்திருப்பாங்க டாக்டர்.
சொல்லுங்க, இப்ப என்ன பண்ணணும்?
இல்ல நீங்க ட்ரீட்மெண்ட் மட்டும் சொல்லுங்க, அவர் கடவுள்னு சொல்லி குதிச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்லைங்க, அது வந்து நார்சிசம்னு சொல்லுவாங்க. தங்களை தாங்களே கொஞ்சம் பெருமையா நினைச்சுப்பாங்க, மற்றபடி எந்த பெரிய பிரச்சனையும் இருக்காது.
அது கொஞ்சம் பெருமையா இல்ல டாக்டர், அவரு தான் கடவுள், எனக்கு பயாலஜிக்கல் பர்த்தே கிடையாதுலாம் குதிச்சுக்கிட்டு இருக்காரு, ஓவரா குதிக்கிறாரு.
இப்ப டெலியூஷன் ஸ்டேஜுக்கு வந்துட்டாரா? அது என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க தான் கடவுள் வந்து நினைச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ அப்படிங்களா?
ரெண்டே விஷயம் தான் இருக்கு. ஒண்ணு, அவருக்கு வந்து ஏற்பட்டிருக்கணும், அப்படி இல்லாட்டி அவர் வந்து பொய் சொல்லணும். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, பாத்துக்கோங்க. நன்றி. இந்த மாதிரி நம்பர்லாம் பிளாக் பண்ணணும்.
உஷாராதான் இருக்கணும்.
அகம் பிரம்மாஸ்மி
இப்ப ஏன் இதை சொல்றீங்க?
ஒருத்தர் சொல்லியிருக்காரே, இப்ப சொல்லல, அவர் சொல்லி ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு.
சொல்லியிருக்காரா?
அந்த வாரணாசியில வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு.
ம்
அந்த பேட்டி நேத்துல இருந்து பயங்கர ட்ரெண்ட் ஆயிருக்கு. என்ன காரணம்னா வந்து நான் மனித பிறவி அல்ல, அதையும் தாண்டிங்கிற மாதிரி ஒண்ணு பேசியிருக்காரு.
ம் ஆமா.
நமக்கு ஹிந்தி தெரியாது, அதனால என்ன பண்ணாலும் ஹிந்தி தெரிஞ்ச ஒருத்தரை கூப்பிட்டு வரிக்கு வரி என்ன பேசுறாங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசணும், மற்றபடி நம்ம தவறா எதுவும் பேசிடக்கூடாதா இல்லையா?
ஆமாமா. ஆமா. அவர் பேசுனத என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டுறணும் நம்ம ஃபர்ஸ்ட்டு.
ஆமா, மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும்.
ம்.
அதனால ஹிந்தி தெரிஞ்ச கூப்பிடுறோம் மஹிமா.
पहले जब तक मां जिंदा थी मुझे लगता था कि शायद बायोलॉजिकली मुझे जन्म दिया गया है।
அம்மா உயிரோட இருந்த வரைக்கும் நான் வந்து பயாலஜிக்கலாக பிறந்தேன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்ஹ்ம்.
मां के जाने के बाद इन सारे अनुभवों को मैं जोड़ करके देखता हूं तो मैं कन्विंस हो चुका हूं। गलत हो सकता हूं, लोग लेफ्टिस्ट लोग तो मेरे धज्जियां उड़ा देंगे, मेरे बाल
இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு யூகத்துக்கு வந்துட்டேன். லைக் நான் வந்து ஒரு கன்வின்ஸ் ஆகிட்டேன். லைக் நீங்கள் வந்து எனக்கு கலாய்ச்சாலும் அவரே சொல்கிறாரு, நீங்கள் வந்து எனக்கு கலாய்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவரே சொல்கிறாரு.
ம். ம்.
நம்ம பண்ணது அவருக்கு எப்படி தெரிஞ்சது? சரி, ஓகே.
देंगे। मैं कन्विंस हो चुका हूं कि परमात्मा ने मुझे भेजा है।
பரமாத்மா.
நான் வந்து கன்வின்ஸ் ஆகிட்டேன், என்னை வந்து கடவுள் தான் அனுப்பிவிட்ருக்காரு, பரமாத்மா தான் என்னை வந்து அனுப்பிவிட்ருக்காருன்னு அவர் சொல்கிறாரு.
ம்ஹ்ம்.
ये ऊर्जा
ரொம்ப டைம் எடுத்துக்கிறாரு.
बायोलॉजिकल शरीर से नहीं मिली, ये ऊर्जा ईश्वर ने मुझसे कुछ काम लेना है, इसलिए मुझे विधा भी दी है,
இந்த உடம்பு வந்து பயாலஜிக்கலாக வரல, இது வந்து எனக்கு வந்து கடவுள் அனுப்பி விட்டாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது வந்து அவர் வந்து இங்கே வந்ததுக்கான ரீசன் வந்து லைக் அவர் பாடியை வந்து இங்கே ஏதோ ஒரு யூஸ்க்காக தான் அனுப்பிவிட்ருக்காரு அப்படின்ட்டு அவரே சொல்கிறாரு.
ம். ம்.
ஓகே.
इसलिए मुझे सामर्थ्य भी दिया है, उसलिए मुझे नेक दिली भी दी है और प्रेरणा भी वही दे रहा है,
அவர் தான் எனக்கு வந்து தாட்ஸு ஐடியாஸ் எல்லாமே அவர் தான் எனக்கு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு இவர் சொல்கிறாரு.
ம்ஹ்ம்.
पुरुषार्थ करने का सामर्थ्य भी दे रहा है। और मैं कुछ नहीं हूं, एक इंस्ट्रूमेंट हूं जो ईश्वर ने मेरे रूप में मुझे मुझसे लेना तय किया है। और
நான் வந்து ஒன்றுமே இல்லை, நான் வந்து கடவுள் அனுப்பப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான், நான் அவர் படி தான் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஆடிக்கிட்டு இருக்காரா?
லைக் அவர்
பேசிட்டு தானே இருக்காரு.
இல்ல அவரு ஆட்டி வைக்கிறாரு. நான் அதுக்கேத்த மாரி
அவர் ஆட்டி வைக்கிறாரு, இவர் ஆடுறாருன்ற மாதிரி.
ஆடுறாரு.
அருணாச்சலம் சொல்றான், இல்ல ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது வேற வருஷனா இருக்கு.
ஆமா.
ஓகே, thank you Mahima, ரொம்ப நன்றி.
ஆ.
Thank you thank you.
Thank you. அப்புறம் ஹிந்தி கத்துக்கிறோம் நாங்களும்.
அது ஜூன் நாலுக்கு பிறகு முடிவு பண்றோம்.
கற்றுக்கோங்க.
நன்றி.
Okay okay thank you.
பிரதமர் மோடி வந்து நான் அம்மா இருந்த வரைக்கும் அம்மாவோட பிறந்தேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா அதுக்கு பிறகு யோசிச்சு பாக்குறப்ப பரமாத்மா தான் என்னை அனுப்புனாருங்கிறத அவர் நம்புறாரு.
ம்.
பட் நீ கிண்டல் பண்ணா கூட அதான் உண்மைன்னு அவர் வந்து பேசுவார்.
சொல்றாரு. அதுதான் வந்து அந்த கேள்வி என்ன கேட்டிருந்தாங்க அந்த ஆங்கர்னா, நீங்க எப்படி இவ்வளோ எனர்ஜியா இருக்கீங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பேட்டி எடுத்த போதும் எனர்ஜியா இருந்தீங்க, இப்பயும் எனர்ஜியா இருக்கீங்களே எப்படின்னு கேட்டதுக்கு தான் இந்த பதிலை வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த பேட்டியில வேற சில விஷயங்களும் பேசியிருந்தாரு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி இந்து முஸ்லீம்னு நான் என்னைக்கு பேசுறேனோ அன்னைக்கு வந்து அரசியல் வாழ்க்கையை விட்டே நான் வந்து அ பொது வாழ்வுல இருக்க தகுதியற்றவன் ஆயிடுவேன் அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ம்.
நான் வந்து இஸ்லாமியர்களை என்னைக்குமே வந்து அதிக குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னுலாம் நான் சொல்லல, நான் ஏழை மக்களை தான் சொன்னேன். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அந்த பேட்டியில சொல்லியிருந்தாரு. அதுல இப்ப இந்த விஷயம் தான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ம்.
நான் வந்து பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன்லாம் பேசியிருக்க சமயத்துல இந்த இன்னொருத்தரும் பேசியிருந்தாரு. பாஜகவோட பூரி தொகுதியோட வேட்பாளர் சம்பித் பத்ரா. அவர் பேசினது ஒடிசா முழுக்க பாஜகவுக்கு எதிரான ஒரு அலையை வந்து உருவாக்கியிருக்கு.
ம்.
என்னன்னா பூரி ஜெகநாதரே மோடியோட பக்தர் தான் அப்படின்னு பேசினதுதான் பெரிய பிரச்சனையாச்சு.
ம்.
இப்ப என்ன சொல்லிட்டாரு அவருன்னா, ஏன்னா அங்க நவீன் பட்நாயக்கும் அதுக்கு எதிராக அரசியல் பண்றாரு, காங்கிரஸும் பண்றாங்க அப்படிங்கிறதுனால இப்ப இல்ல நான் மூணு நாள் உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மௌனவிரதம் இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா வந்து கைகூப்பி மன்னிப்பு கேட்டு நான் வாய் தவறி தான் வந்து சொல்லிட்டேன், இதுல வந்து எந்த உள்நோக்கமும் இல்லை, மாத்தி சொல்லிட்டேன் அப்படியே அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்க போறாராமா.
ம்.
ம்.
ஓகே, பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கும் அவருக்கு ஒடிசா மக்களுக்கும் இதை சாவி எடுத்துட்டு வந்தோம்னா பேசி சர்ச்சையை கிளப்பி ஒரு மாதிரி உருவாக்கி வச்சிருந்தாரு.
ம்.
அமித்ஷா ஒரு படி மேல போய் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா,
ஆனா ஒரே ஒரு நபர்
மொத்தத்தையும் உடைச்சு போட்டு போயிட்டாப்ல.
எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க பாத்தியாங்கிற மாதிரிதான் மோடியும் அமித்ஷாவும் அவரை பார்த்து வந்து கேட்கணும்.
ம்.
ஆனா என்னன்னா, பிரதமர் மோடி வந்து லைக் பண்ணுவாரு இந்த ஸ்பீச்சை.
ஏன்?
இவர் மட்டும் கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்காரு. நம்ம பேச யாருக்குமே தெரியல.
ஆ.
இந்த பூரி தொகுதி எம்பிக்கு மட்டும் தான், வேட்பாளர் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு போறேன்னு நினைப்பாரு அவரு.
எந்த ஸ்பீச்ச சொல்றீங்க
இப்ப ஒரு பேசின ஸ்பீச் கேட்டாப்புல இல்ல, கரெக்டா தானே பேசுறாப்புல, அப்புறம் எதுக்கு வண மன்னிப்புலாம் கேட்கணும் அவங்க?
அப்படின்னு நினைச்சிருப்பாரா? சரி, ஓகே.
ஆமா. அப்புறம் ஜெய்ராம் ரமேஷ், காங்கிரஸ் கட்சியோடைய மூத்த தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடி வந்து வேக வேகமா ஞாபக சக்தி வந்து இழந்துகிட்டு இருக்காரு.
ம். ம்ஹும்.
நேத்து ஒண்ணு பேசுறாரு, மறந்துட்டு இன்னைக்கு ஒண்ணு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அதையும் மாத்திரம் நாளைக்கு வேற ஒரு விஷயம் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு குறிப்பிடுறாரு.
ஓ,
கார்கே வந்து அவர் அரசியலிருந்தே விலகணும்லாம் கோரிக்கை வைக்கிறாரு.
ஆமா. கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரும் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்து முஸ்லீம் விஷயத்த பேசுற அன்னைக்கு நான் வந்து பொது வாழ்வுல இருந்தே விலகு விலகிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம்.
அவர் சொன்ன எதையுமே செஞ்சதில்லை. ஆனா இதை மட்டுமாவது செய்யணும், டெய்லி இந்து முஸ்லீம் பத்தி தான் பேசிட்டு இருக்காரு, அவர் அரசியல்ல இருந்து விலகிடணும் அப்படின்லாம் சொல்லி கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காரு.
ம்.
அவங்க விலகி இவங்க வைக்கிற கோரிக்கையை அவர் ஏத்துக்குவாரா என்ன?
ஆனா ஆனா பிரதமர் மோடி வந்து எப்பயுமே போட்டோஸ் போடுவாரு. இன்ஸ்டாகிராம்லயும் சரி, வாட்ஸ்அப்பு, அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப் சேனல் அவரும் வச்சிருக்காருப்பா.
ம், ம்.
அதெல்லாம் தாண்டி எக்ஸ் தளத்துல எல்லாத்தையும் உடனே அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. எப்பயுமே பிரதமர் மோடி ஏதாவது அப்டேட் பண்ணாருன்னா பிஜேபி காரங்க போய் வாழ்த்தெல்லாம் சொல்லுவாங்க. பிரதமர் மோடி மோடி மோடிக்கா பரிவார் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
இப்ப என்னடான்னா மோடி எந்த ட்விட்டு போட்டாலுமே சரி, இந்தியா கூட்டணி தான் நிறைய இளைஞர்கள் போய் அங்க போய் கலாய்க்கிறாங்க, கிண்டல் பண்றாங்க.
ஆமா, இந்தியன் ஆ.
கடந்த பத்து வருஷம் இதெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. இப்ப நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஐஎன்சி அந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட யூத் விங் எல்லாம் கூட அவரோட இதுல போய் காங்கிரஸ் விளம்பரங்கள்லாம் போடுறாங்க. போட்டு அதுக்கு நிறைய லைக்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஜியோட கமெண்ட்ஸ்ல காங்கிரஸ் வந்து கபடி விளையாடிட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னாடி வந்து IT wing ரொம்ப வேகமா அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி விட்டுருவாங்க அப்படி வந்தா கூட. இப்போ கொஞ்சம் நிறைய வர்றதுனால அப்படியே இருக்குது அந்த கமெண்ட்ஸ்லாம், அதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்.
ஐம்பத்தெட்டு தொகுதிகளுக்கும் அதே மாதிரி ஒரிசா சட்டமன்ற தேர்தலும் மே இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து நடக்குது.
ம்.
ஒரிசால சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் ஒன்னா நடக்கிறதுனால அங்க பிரச்சாரம் வந்து சூடு பிடிச்சிருக்கு. முக்கியமா அமித்ஷா, மோடி எல்லாரும் அங்க டென்ட் போட்டு தங்களை ஒழிய பயங்கரமா இறங்கி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுல அமித்ஷா என்ன வந்து பேசியிருந்தாருன்னா, நவீன் பட்நாயக் எழுபத்தி ஏழு வயசு ஆயிருச்சு, எதுக்கு வயசான ஒரு அரசியல் இருக்கணும், வீட்டுக்கு போகணும் அப்படின்னு மாதிரி பேசியிருந்தாரு.
ம்.
இதை எடுத்துக்கிட்ட ப சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மறைமுகமா மோடிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அமித்ஷா, மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு.
ம்.
ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அண்மையில தான் சொல்லியிருந்தாரு.
எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது, அதுக்குள்ள ஒரு இளைஞரை நீங்க எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்ட்டீங்க.
ம். ஓ, எழுபத்தி மூணு தான் ஆகுது,
மூன்றரை நாலு வரப்போறாரு நாலுக்கு.
எழுபத்தி மூன்றரை. ஆமா, அப்ப வந்து அவர் வீட்டுக்கு போங்கன்னு வந்து அமித்ஷா வந்து மோடி கிட்ட சொல்றாருன்னு மாதிரி செக் பண்ணி கொடுத்திருக்காரு ப சிதம்பரம்.
ம். ப சிதம்பரம் கோர்த்து விட்டுருக்காரு, நீங்க இன்டைரக்டா மோடியை தானே சொல்றீங்க அப்படின்ட்டு.
இருந்தா கூட கோத்தூர் அரவிந்த் கெஜ்ரிவால் தான்ப்பா வல்லவரு.
ம், ஆமா, எழுபத்தஞ்சு வயசு ஆனாலும் போயிடுவாருன்ட்டாரு இவரு.
ம்.
சரி, ஓகே. அதே மாதிரி அமித்ஷா அதே பிரச்சாரத்துல என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆளணுமா, நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
ஏன்னா வி கே பாண்டியன் தான் அங்க வந்து அடுத்து ஆட்சி அமைப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம், அதாவது நவீன் பட்நாயக் விலகிட்டு இவர் தான் அரசியல் வாரிசா அறிவிப்பாருங்கிற மாதிரி பாஜக காரங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால வந்து அவர் உங்களை ஆள வேண்டுமா யோசிச்சு பாருங்க அப்படின்ட்டு இருக்காரு. நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தோன்னே முதல்வரா இங்க வந்து ஒடிசாவை சேர்ந்த ஒரு இளைஞரை தான் வந்து போடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே, இனவாதம் முன்னாடி வந்து பிரிவினைவாதத்தை தூண்டாங்க, இப்ப இனவாதத்தையும் தூக்கு தூண்ட ஆரம்பிச்சுட்டாங்களா?
ம்.
ஓகே, ஒரு கேள்வி இருக்கதான் செய்யுது.
ஆமா. ஆ.
இப்ப என்னன்னா, இதே அமித்ஷா தான் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப, போன வருஷம் வந்தப்ப இங்க ஒரு பிஜேபி கூட்டம் நடந்தது. அதுல பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டுல ஒருத்தர் அடுத்த பிரதமரா வரணும்னு சொன்னாங்க. இங்க நிறைய பேர்லாம் பேர்லாம் அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ம், ம்.
இப்ப தமிழ்நாடு சேர்ந்து அடுத்த பிரதமரா கூட வரலாம், ஆனா வந்து ஒரு மாநிலத்தை அப்படின்னா மாநிலத்துக்கு மாநிலம் வேற ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்கன்னு தெள்ள தெளிவா வந்து புரியுது, தெரியுது.
ம். பிரதமர் ஆகலாம், முதல்வர் ஆகக்கூடாது, அதுதான் அவரோடது. சரி, இன்னொரு விஷயம் வந்து ஆ.
வி கே பாண்டியன் பதில் சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி சொல்லியிருந்தாருல, அந்த பொக்கிஷ அறையுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாருல. சரி, பிரதமர் மோடி கிட்ட தான் எல்லா அதிகாரிகளும் இருக்காங்கல்ல, கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வி கே பாண்டியன் பிரதமர் மோடி கிட்டேயே பிடிஐ இன்டர்வியூ மூலியமா கோரிக்கை வச்சிருக்காரு.
ஆமா, இத்தனைக்கும் அது தமிழ்நாட்டுக்கு போயிருக்குன்னா எங்க இருக்குன்னு கூட அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மோடி சொல்றாருன்னா எதுவும் ஆதாரம் இல்லாம சொல்ல மாட்டாரு.
ம்.
அஹ் சரி, அவரு அது அவங்களுக்குள்ள உள்ள பஞ்சாயத்து. இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்முருகன் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி பொக்கிஷாருடைய சாவி வந்து காணாம போய் ஆறு வருஷம் ஆச்சு, அதை இவங்களால இன்னும் கண்டுபிடிக்க முடியல ஒடிசா கவர்மெண்டால, அதை தான் சுட்டி காட்டி பேசியிருந்தாரு, தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு வி கே பாண்டியனை சுட்டி காட்டி தான் பேசியிருந்தாரு.
ம். ம். ம்.
ஆனா இங்கே முதல்வர் ஸ்டாலின் வந்து ஏதோ தமிழர்களையே அவர் கொச்சப்படுத்திட்ட மாதிரி ஒரு திருச்சி அந்த விஷயத்த கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கும் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வி கே பாண்டியன்னே சொல்லிட்டு போயிருக்கலாமே, எதுக்கு தமிழ்நாட்டுல போய் எடுத்து வச்சிருக்காங்கன்னுலாம் சொல்லணும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
நான் இங்க வந்தா தமிழ்நாடு, நான் தமிழனா பிறக்கவே இல்லை, எனக்கு தமிழ் படிக்க தெரியலன்னு அழுகிறது. அமி
அங்க போய் தமிழனா ஒருத்தர் பிறந்திருக்காரு, அவரையும் வந்து நீங்க குறை சொல்றீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ்.
மேற்கு வங்கத்துல அந்த சந்தேஷ் காலி விவகாரம் ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அங்க போராடின அந்த சந்தேஷ் காலி பெண்களுக்கு ஆதரவா போராடின ரேகா பத்ரா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு பாஜகல இருந்து சீட்டுமே வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த விஷயம்லாம் வந்து ஒரு நாடகம் தான் சொல்லி ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் வீடியோவுமே வெளியாச்சு. அதுல இருந்து என்ன வெளியாயிருச்சு அப்படின்னா, இந்த போராடின எல்லாருக்குமே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து பாஜகல இருந்து கூட்டிட்டு வந்து திரிணாமுல் காங்கிரஸ்க்கு எதிராக போராட வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளியே வந்துச்சு.
ம்.
இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அதை பத்தி மம்தா பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி ரேகா பத்ரான்னு ஒருத்தவங்க நிறுத்தியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து தான் பாஜக கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
ரெண்டாயிரம் நோட்டை தான் ஒழிச்சிட்டாங்களே.
அது ஐநூறு ரூபா நாலு ஐநூறு ரூபா கொடுத்துருப்பாங்களா இருக்கும். அதை வந்து கூப்பிட்டு வந்து நிறுத்தியிருக்காங்க வேட்பாளர்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கு வந்து பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொல்கட்டா உயர்நீதிமன்றத்தோட முன்னாள் நீதிபதி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பிஜேபியில சேர்ந்து இப்ப சீட்டு வாங்கியிருக்காரு, அபிஜித் கங்கோபாத்யாய.
ம்.
அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ரேகா பத்ரா வந்து இந்த மாதிரி நாங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்தோம்னு சொல்றீங்க, உங்களோட விலை என்ன அப்படின்னு சொல்லி மம்தாவை கேட்கிறாரு. உங்க ரேட் வந்து பத்து லட்சமாமே, ஏன்னா வந்து நீங்க மேக்கப் போடுறது கேயா சேத், அவங்க வந்து ஒரு பிரபலமான மேற்கொங்க பியூட்டிஷியனா, அவங்க கிட்ட நீங்க மேக்கப் போடுறதுனாலதான் உங்களுக்கு பத்து லட்சம் ரேட்டு அப்படின்லாம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதுல என்ன சொல்றாருன்னா, சில நேரத்துல எனக்கு தோணும் இவங்க பெண்ணே கிடையாது அப்படின்லாம் சொல்லி மம்தா வந்து ரொம்ப கொச்சையா கீழ்த்தரமா வந்து பேசியிருக்காரு.
இத்தனைக்கும் ஒரு முன்னாள் நீதிபதியா இருந்தவர்.
அதுதான் அதை தான் வந்து இப்போ தேர்தல் ஆணையம் ரொம்ப கொந்தளிச்சு போயிட்டாங்க. ரொம்ப கோவப்பட்டு ஒரு படிச்சவர், ஒரு நல்ல வேலையில இருந்தவர் இப்படி பேசுறாரு, நீங்க இப்படிலாம் பேசலாமான்னு வருத்தம் தெரிவிச்சு நட்டாவுக்கும் ஒரு கண்டன கடிதம், இவருக்கும் ஒரு கண்டனம் கடிதமும் அனுப்பிட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு பிரச்சாரம் வந்து ஈடுபடக்கூடாது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஓகே, அப்ப போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாமா வீட்டுல?
ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து அப்புறம் நீங்க இந்த மாதிரி கூட பேசிக்கலாங்கிற மாதிரி தான் இருக்கு.
ரொம்ப கடுமையான தண்டனையா தான் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் அவர் என்ன பண்ணுவார் வீட்டுல உட்காந்துங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
ம். இது மாதிரி யோசிப்பாரு, என்ன பேசலாம் அடுத்து என்ன பேசலாம்னு.
ஆமா, அதுக்கே டைம் கொடுத்துருக்கு தேர்தல் ஆணையம்.
ம். Organised crime and corruption reporting project இந்த அமைப்பும் ஃபினான்ஷியல் டைம்ஸும் சேர்ந்து ஒரு விஷயத்த வெளியிட்டிருக்காங்க. அது தமிழ்நாட்டில், இந்தியாவில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு அதிமுக ஆட்சி காலம் இங்கே இருந்தப்ப ஜனவரியிலிருந்து அக்டோபர் வரையும் இங்கே இருபத்தி நாலு கப்பல்கள்ல Adani நிறுவனம் நிலக்கரியை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அது எங்க இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா, இந்தோனேஷியால இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம்.
இந்தோனேஷியால வாங்கும்போது அங்க கொடுத்த பில்லை வர வழியில அப்படியே மாத்தி வேற வேற ஊ நாடுகளுக்கு வந்திருக்க மாதிரி ஆவணங்களையும் மாத்தி அங்க வாங்கினதோட இங்க விலை வந்து மூன்று மடங்கு அதிகமா வச்சு இங்க தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வித்திருக்காங்க.
ஒரு பிசினஸ் பண்ணா அப்படிதான் வேலை வச்சு விற்பாங்க, இதுல என்ன பெரிய குறையா?
ம் இதுதான் குறைன்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்காரு. போன வருஷமே சொன்னாரு, அவங்க வந்து அங்க வாங்குற விலையை இங்க மாத்தி கொண்டு வந்து காமிச்சு இங்க வித்துக்கிட்டு இருக்காங்கன்னு.
ம்.
இப்ப அதை வந்து ஆதாரத்தோட இந்த ஓசிசிபியும் பினான்சியல் டைம்ஸும் சேர்ந்து வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க வாங்கும்போது ஒரு டன் நிலக்கரி வந்து இருபத்தெட்டு டாலர், இங்க கொண்டு வந்து விற்கும் போது தொண்ணூத்தோரு டாலருக்கு வந்து தமிழ்நாடு அரசை ஏமாத்தி வித்திருக்காங்க. இதுல அதிமுக அரசுக்கும் பங்கு இருக்குங்கிற மாதிரியும் இங்க இப்ப குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
ம். ம்.
அ அதுல வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலி ஆவணங்கள் நாங்க வந்து டைரக்டா இந்தோனேஷியால இருந்து கொண்டு வராம க- கொண்டு வந்த மாதிரி காட்டாம வேற வேற நாடுகளுக்கு போய் வந்திருக்கோம். அதே மாதிரி பில்லையும் மோசடி பண்ணி தான் Adani நிறுவனம் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். இதுல என்னன்னா, ஒரு தரமான ஒரு நிலக்கரி கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, தரமற்ற நிலக்கரிய தரமான நிலக்கரி அப்படிங்கறத ஆவணங்களை மாத்தி இங்க வந்து மூன்று மடங்கு அதிக விலைக்கு வித்துருக்காங்க.
ம். ம்.
நம்ம ஆட்களும் ஐ சூப்பர், இது தரமா இருக்கே,
பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால வந்து இது தரமா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க உள்ள டான்ஜெட்கோலையும் வாங்கி இதை வச்சிருந்திருக்காங்க. எழுபதாயிரம் டன், கிட்டத்தட்ட எழுபதாயிரம் டன் வந்து இந்த காலகட்டத்துல அதிக விலைக்கு தரமற்ற நிலக்கரியை நம்ம தமிழ்நாட்டு தலையில கட்டியிருக்காரு Adani.
ஆமா, ஒரு டன்னுக்கே நம்ம சொன்னோம் எழுபதாயிரம் டன்னுங்கிறத யோசிச்சு பாத்துக்கணும். இப்ப நம்ம முகத்துல எல்லாம் கரியல்லி பூசுறாங்க.
ம். பூசிட்டாங்க. அதுதான் வந்து அறப்போர் இயக்கத்தோட ஜெயராமன் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பதினாறு ADMK ஆட்சி காலத்துல தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு ஆறாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டுச்சு.
ம். ம்.
இதுல மூவாயிரம் கோடி அதானியால ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவரும் சில தரவுகள்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
இங்க உள்ள இப்போ அஹ், தங்கம் தென்னரசு, அஹ், முதல்வர் ஸ்டாலின் இவங்களெல்லாம் டேக் பண்ணி நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பியிருக்காரு.
ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
ஒரு முதலாளியை பத்தி பேசுறப்ப இன்னொரு தொழிற்சாலை ஞாபகம் வருது.
ம்.
இங்க கோரமண்டல் தொழிற்சாலை, அந்த அங்கிருந்து அமோனியா கசிவு வெளியாகி நிறைய கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. பத்து கிலோமீட்டர் வரைக்கும் அந்த அமோனியா கசிவு இருந்ததெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த பகுதி மக்களுமே தொடர்ந்து நூறு நாட்களுக்கு மேல தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த ஆலை இழுத்து மூடணும்ட்டு.
ஆமா.
இவ பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னா, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தொழிலக பாதுகாப்பு, சுகாதார இயக்கம் எல்லாருமே வந்து தடையில்லா சான்று கொடுக்கணும் அந்த கம்பெனிக்கு, கொடுத்தா நீங்க திறந்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
பட் அவங்க மொத்தத்துல திறந்துருவாங்க போலாம் தெரியுது. இது எல்லாமே கவர்மெண்ட் கீழே வர ஒரு நிறுவனங்கள் தான், அமைப்புகள் தான்.
ம். ம்ஹும். அப்ப திறந்துருவாங்கல்ல.
இப்ப மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் டைப் இருக்கும்.
ம்.
நாங்க இனிமேட்டு கரெக்டா பண்றாங்க என்ன ஓகேன்றுவாங்க. அந்த பகுதி மக்கள் தான் நூறு நாட்களுக்கு மேல போராடி.
போராடி அதை மூடணும்னு போராடிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்காத ஒரு சூழல் தான் இருக்கு இப்ப.
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, நான் பார்த்து வியந்த ரசித்த தலைவர் ராகுல் காந்தின்னு சொல்லிட்டு எக்ஸ் தளத்துல ட்விட்லாம் வந்து பண்ணியிருந்தாரு.
தலைவர் இல்ல, இளம் தலைவர்.
இளம் தலைவர் போட்டிருந்தாரு. இப்ப இளம் தலைவருக்கு வந்து யாரை கேட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு கட்சிகள் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன்னா ராஜன் செல்லாப்பாட்ட கேட்டப்ப அது அவர் தனிப்பட்ட கருத்து, கட்சிக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க அப்படின்ட்டாங்க.
ம்ஹும். ம்.
இப்ப அதனால டெலீட் பண்ணிட்டாப்புல. நேற்று பேட்டிலாம் கொடுத்துட்டு இருந்தாப்புல.
ஓ. ம்.
ஆமா, கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் பாராட்டுறேன்லாம் பேசினாரு.
ஆமா, எளிமையா எளிமையா உட்காந்து சாப்பிடுவாரு, அதுவே எனக்கு பிடிச்சிருக்குன்னுலாம் சொன்னாரு.
இப்ப எதனால டெலீட் பண்ணாருன்னு தெரியல.
அப்ப அதான் புரட்சி தமிழர் இளம் தலைவர் எடப்பாடியாருக்கு பிடிக்கல போல, அதான் தூக்கிட்டாரு, டெலீட் பண்ணிட்டாரு. சரி ஓகே.
ம்.
ஆனா அவர் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன்லாம் முன்னாடிலாம் பேசியிருக்காரு, இப்ப டெலீட் பண்ணிட்டாரு.
இந்த டைம்ல வேற வழி இல்லப்பா.
பின்னாடி வச்சுதான் ஆகணும்ட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி திமுகவோட முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் அவர் போதைப் பொருள் விவகாரத்துல மாட்டியிருந்தாரு.
ம்.
இப்ப அவரோட தம்பி சலீமை வந்து விசாரிச்சிருக்காங்க.
அமலாக்கத்துறை. அவர்கிட்ட வந்து வங்கி பரிவர்த்தனை எல்லாம் எப்படி போச்சு, அவர் என்ன பண்ணாரு, பணம்லாம் எங்க போச்சு, சினிமா துறைக்கு எப்படி செலவு பண்ணாரு, இந்த மாதிரி நிறைய ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் விசாரிச்சு அது வீடியோ பதிவா வச்சிருக்காங்களாம். அதை வச்சு அமலாக்கத்துறை அடுத்தடுத்து விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம், ஓகே. அதே மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம்ல, இந்த நாலு கோடி விவகாரம் நயினார் நாகேந்திரனுக்கு சம்பந்தப்பட்டவங்ககிட்ட இருந்து நாலு கோடி எடுக்கப்பட்டது.
ம். ம். ம்.
சிபிசிஐடி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் சம்பந்தமான சதீஷ், நவீன், பெருமாள் எல்லாம் விசாரிச்சிருக்காங்க. அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில பாஜக நிர்வாகிகள் நிறைய பேருக்கு சம்மன்லாம் போச்சு, கேசவ விநாயகத்துக்கு போச்சு, அதே மாதிரி எஸ் ஆர் சேகருக்குலாம் வந்து போயிருக்கு.
ம்.
ரெண்டு பேரும் என்ன வக்கீல் மூலமா சொல்லியிருந்தாங்கன்னா, சிபிசிஐடிக்கு நாங்க வாரணாசி போறோம், கொஞ்சம் வேலை எல்லாம் இருக்குன்னு இருந்தாங்க.
ம்ஹும்.
ஆனா சேகர் வந்து கோவையில வீட்டுல தான் உட்காந்துருக்காரு.
ஓ.
உடனே டிஎஸ்பி தலைமையில அங்க வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க.
ம்.
என்ன
கோவையில யாருக்கு வாரணாசி?
எங்க இருக்கீங்க நீங்க? வாரணாசி சார் உங்க வீட்டுலதான் முன்னாடி தான் இருக்கு, கதவை திறங்கன்னு சொல்லிட்டு உள்ள போய் ரெண்டு மணி நேரம் விசாரணை பண்ணாங்களாம்.
ஓ.
பெரும்பாலும் வந்து சேகர் மௌனமா தான் வந்திருக்காரு.
ஓ, அதுதான் அவங்களுக்கு ஈஸியா வருமே.
சம்மந்தம் இல்லைங்க, எனக்கு தெரியாத ரேஞ்சில் எடுத்திருக்காங்க.
ஆனா பெல் அடிச்சோன்னே அவங்க நினைச்சிருப்பாங்க வீட்டுல யாரையாவது பார்க்க பார்த்து என்னன்னு கேட்டு வரலான்னு. அவரே திறந்திருப்பாரு கதவை. ஷாக் ஆயிருப்பாங்க, ஐயோ இதுதான் வாரணாசியா அப்படின்னு தமிழ்நாடு போலீஸே கன்ஃபியூஸ் பண்ணிருக்காங்க.
அவர் என்ன சொல்லலாம்ல, இதான் எங்க வீடு, நான் வாரணாசி இல்லம்னு நான் பேர் வச்சிருந்தாலும் வச்சிருக்கேங்க, அதனால நான் அப்படி சொன்னேங்க.
ம். ஓ, ஆமா, அதனால அப்படி சமாளிச்சிருப்பாரு.
என்னன்னா இப்ப ரெண்டு மணி நேரம் விசாரிச்சுட்டு நிறைய தகவல்லாம் எடுத்துட்டாங்களாம்.
ம்.
நாங்க திரும்பி கூப்பிடுவோம், நீங்க வரணும் அப்படின்ட்டு உத்தரவு போட்டு போயிருக்காங்களாம்.
ஓகே. அதே மாதிரி இன்னொருத்தர் இந்த முன்னாள் சிறப்பு டிஜிபியா இருந்தார்ல ராஜேஷ் தாஸ், பெண் காவலருக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்து வழக்குல எல்லாம் மாட்டி மூன்றாண்டு சிறை வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போய் இப்ப அரஸ்ட்ல இருந்து தடை வாங்கியிருக்காரு. அவர் மேல இன்னொரு புகாரும் வந்திருக்கு. அவரோட முன்னாள் மனைவி பீலா வெங்கடேசன், அவங்க வந்து இப்ப எரிசக்தி துறையோட வெங்கடேசன், அதான் ஆமா பேர் வேற மாத்திருக்காங்கல்ல, பீலா வெங்கடேசன் எரிசக்தி துறையோட செயலாளரா இருக்காங்க.
பீலா வெங்கடேசன் மாத்தி சொல்லக்கூடாது. ம்
அவங்க ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தப்ப தையூர்ல ஒரு பங்களா வாங்கியிருக்காங்க. அந்த பங்களா இப்போ வந்து இவங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, பீலா கட்டுப்பாட்டுல.
ம்
அங்க உள்ள காவலாளியை வந்து தாக்கிட்டு ராஜேஷ் தாஸும் அவரோட ஆட்களும் அங்க போய் இருந்திருக்காங்க. ஸோ இது பிரச்சனையா இருக்கு, இவர் வந்து அத்துமீறி வந்துட்டாருன்னு ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க தமிழ்நாடு காவல்துறையில.
ஏற்கனவே ஒரு IPS அதிகாரி புகார் கொடுத்துருக்காங்க. ஒரு பெண் IPS அதிகாரி புகார் கொடுத்ததுனாலதான் அந்த மாவட்ட நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இப்ப ஸ்டே பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப வீட்டுக்குள்ளேயே போய் ஐஏஎஸ் கிட்ட வம்புழுக்கிறாரு முன்னாள் சிறப்பு டிஜிபி.
இப்ப ஐஏஎஸ் சிறப்பா
டிஜிபிங்கிறது உச்சபட்ச பதவி, அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
இல்ல, இவர் சிறப்பு டிஜிபிங்கிறனால சிறப்பா ஏதாவது பண்ணி மாட்டிட்டே இருக்காரு, தூக்கி உள்ள வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாடு அரசு வந்து நிறைய கேள்வி எல்லாம் கேட்கறாங்க.
ம்.
ஏன்னா உயர்நீதிமன்றம் அந்த மாவட்ட நீதிமன்றம் கொடுத்த தீர்வு உறுதி பண்ணாங்க, அப்புறம் அரெஸ்ட் பண்ணவே கிடையாது. அதுக்கு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட பதினோரு மாசம் டைம் இருந்திருக்கு.
ம்.
நீங்க வந்து இங்க பெண்கள் பாதுகாப்பு எல்லாம் பேசுறீங்கல்ல, அப்ப அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கணும்ல அப்படின்னு கேக்குறாங்க தமிழ்நாடு அரசு நோக்கி.
ஆமா, இத்தனைக்கும் அதிமுக ஆட்சி காலத்துல அவரை போட்டிருந்தாங்க. இப்ப இவங்க திமுகவும் அவரை பாதுகாக்கிறாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல. தமிழ்நாட்டோட தங்க மகன் மாரியப்பன் தங்கவேலு அவ்வளோ சீக்கிரம் யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. இப்போ வந்து அவர் இன்னொரு பதக்கமும் வாங்கியிருக்காரு.
பாரா அத்லெட்டிக்ஸ் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து கோல்டு வந்து வாங்கியிருக்காரு, ஒரு சாதனை படைச்சிருக்காரு. எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஷோ சார்பாகவும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
நான் உருப்படவே மாட்டேன் உருப்படவே மாட்டேன்னு எங்க அப்பா ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காரு.
அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நானும் இத்தனை வருஷமா உருப்படாமலேயே சுத்திக்கிட்டு இருக்கேன்.
விஷயம் டாப் சீக்ரெட்.
ஆர்சிபி கப்படிச்சா பெங்களூர்ல
விஷயம் டாப் சீக்ரெட், ஆர்சிபி கப்படிச்சா
பெங்களூர்ல ஒரு நாள் அரசு விடுமுறையா நல்லா விடுவாங்க.
புதிய வகை கொரோனாவால் அச்சம் வேண்டாம் மத்திய அரசு.
கைதட்டி டார்ச் லைட் அடித்தால் போயிடும் தானே.
பகவான் ஜெகநாதரே மோடியின் தீவிர பக்தர், பாஜக கட்சி வேட்பாளர்.
அதிர்ச்சியில் modi ji.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம்
பரமாத்மா என்னை இந்த உலகத்துக்கு அனுப்பினாரு, நீங்க என்னை கிண்டல் பண்ண கூட பரவாயில்ல, அதான் நெசம், ஏதோ பண்றதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு.
ஆமா, அந்த எனர்ஜி அவங்க கொடுத்ததுனால தான் நான் இந்த அளவுக்கு வேலை பார்க்குறேங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஓகே, அதனால நம்ம நேரிட்ட வந்து கேட்டிருந்தோம் என்ன அவார்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி, அதையும் தாண்டி, அவங்க வந்து அதையும் தாண்டிங்கிறத வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க.
ம்
பாபாலாம் நம்ம சொல்லியிருந்தோம், ஏன்னா பாபா படத்துல ரஜினி அந்த மாதிரி தான் நினைச்சிட்டு வருவாப்புல.
ம் பாபா, அவர் பாபா கூட ஏழு வாரம் தான் கொடுத்துருப்பாங்கல்ல அந்த படத்துல.
ஆமா,
ஆமா, அதனால வந்து அதையும் தாண்டி
அதையும் தாண்டி புனிதமானவன், புனிதமானவன்.
நம்ம நாலு ஆப்ஷன் கொடுத்தாலும் அந்த மூணு ஆப்ஷன் அதையும் தாண்டி தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே, விடைபெறலாம்.
ஓகே, ம் நன்றி.
நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.